Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த அந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 26வது வசனம், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார். பாருங்கள், வசனம் ரொம்ப அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். நம்முடைய இரட்சகராகிய இயேசு நமக்கு பரிகாரியாய் இருக்கிறார். பரிகாரி என்று சொன்னால் அவர் நமக்கு சுகம் கொடுக்கிறவர். He is a healer. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த இடத்துல சுகவீனமாக இருக்கிறீர்களோ அந்த சுகவீனத்தை நீக்க கர்த்தரால் முடியும். அதிலிருந்து காப்பாற்றுவது மட்டுமல்ல, அதிலிருந்து ஒரு விடுதலையை கொடுக்க கர்த்தரால் முடியும். ஒருவேளை இந்த வார்த்தை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஏதோ ஒரு பலவீனத்தோடு நான் வாழ்ந்து கொண்டே இருக்கிறேனே, சரீரத்தில் சில பேருக்கு பலவீனம், சில பேருக்கு மனதளவில் அவர்கள் பலவீனத்தோடு காணப்படுகிறார்கள். இதற்கு ஒரே ஒரு தீர்வு என்ன தெரியுமா? Our God is a healer. Our God is a healer. அவர் யார் தெரியுமா? இயேசு. அவர் உங்களை இன்றைக்கு சுகப்படுத்துவார். அவர் சுகப்படுத்தினா சாதாரணமாக சுகப்படுத்த மாட்டார். அவர் சுகப்படுத்தினா எந்த இடத்துல உங்கள் பலவீனம் இருக்கிறதோ அதை முழுமையாக அவர் எடுத்து போட வல்லவர். பாருங்க, அவர் யாருக்கு பரிகாரி தெரியுமா? வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளின்படி நடக்கணும், அவர் வார்த்தைகளின்படி நடக்கணும், அவர் வார்த்தையை விசுவாசிக்கணும், இந்த வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் வாழணும். நம்ம கையில் கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வார்த்தையை எப்பொழுதாவது தான் நம்ம இதை எடுப்போம் இல்லை. இந்த வார்த்தையின்படி எப்பொழுது வாழும் பொழுதும், இந்த வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தோட கீழ்ப்படிந்து வாழும் பொழுது நமக்கு கொடுக்கப்படுகிற வார்த்தை என்ன தெரியுமா? நான் உன்னை சுகப்படுத்துவேன், நானே உனக்கு பரிகாரியாகிய கர்த்தர். இன்னைக்கு உங்கள் குடும்பத்தில் ஒன்றே ஒன்று தான், அவர் வார்த்தையை மட்டும் நீங்கள் விசுவாசித்து வார்த்தைகளின்படி நீங்கள் நடந்து பாருங்க. இந்த டாக்டர் ஜீசஸ் கிரைஸ்ட் அவர் உங்களுக்கு எந்த சூழ்நிலை ஆனாலும் உங்களை சுகப்படுத்தி உங்களை வாழ வைப்பார். எவ்வளோ பெரிய பலவீனமாக இருந்தாலும் அந்த பலவீனத்தை கர்த்தர் மாற்றுவார். 12 வருட பெரும்பாலுள்ள ஸ்திரீயினுடைய பலவீனம் ஒரு நொடி பொழுதில் மாறினது. 38 வருட வியாதி உள்ளவனை இயேசு சுகப்படுத்தினார். 40 வருடம் சப்பானியை கர்த்தர் சுகப்படுத்தினார். அப்படின்னா கர்த்தரால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் உங்கள் பரிகாரியாய் இருந்து இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கையில் ஆவி ஆத்துமா சரீரத்தில் ஒரு பூரண விடுதலை கொடுத்து உங்களை அவர் வாழ பண்ணுவாராக. உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நீர் ஒருவரே இவர்களை சுகப்படுத்தி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.